என் நெஞ்சில் கூடியிருக்கும் நண்பா நண்பிகள் அனைவருக்கும் வணக்கம். உங்க அண்ணா, உங்க தம்பி, உங்க தோழன், உங்க விஜய் ஜெய் ஜெய், உங்க விஜய் ஜெய் களத்துக்கு வந்துட்டேன். No come back.
ஆக்ரோஷமாக இந்த கொடியேற்று நிகழ்ச்சியை நம்ம நடத்தியிருக்கின்றோம். அருமைக்குரிய டாக்டர் அவர்கள் சில விஷயங்களை ஷார்ட்டாக ரொம்ப நூதனமாக பேசுகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மாவட்ட துணை தலைவர், ஒன்றிய தலைவர்கள், நகராட்சி தலைவர்கள் மற்றும் பல்வேறு அணியை சேர்ந்தவர்கள். உண்மையிலே இவர்களெல்லாம் உங்களுக்கு புது ஆட்கள் இல்லை. ஏற்கனவே பல வருடங்களாக விஜய் ரசிகர் மன்றத்தில் பயணித்து அந்த ரசிகர் மன்றம் மக்கள் இயக்கமாக மாறி, எனக்கு முன்னால் பேசியது மகள், அந்த மக்கள் இயக்கத்திலிருந்து பல்வேறு உதவிகளை பேரிடர் காலங்களிலும் ஒரு மனித சமூகத்திற்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து கல்வி அறிவிற்கு புகட்டுவதிலும் மிக முக்கிய பங்கு ஆற்றியவர் தான் தலைவர். தலைவர் விஜய் என்றால் சில பேர் நான் ஓப்பனாக சொல்றேன், இன்னைக்கு ஆளக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சில மக்களுக்கு அறியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, அறியாமை. ஆனால் தளபதி விஜய் அவர்களை தெரியாமல் இருக்க எந்த ஒரு நபருக்கும் வாய்ப்பில்லை. எந்த சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாலும் தளபதி விஜய்னா தெரியும், ஒரு பாட்டிகிட்ட கேட்டாலும் தெரியும். அது ஏன்னா அவருடைய பல்வேறு பரிணாமங்கள். தன்னுடைய ஐம்பது வயதுக்குள் பல படங்களை நடித்து முடித்து உலகளாவிய பட்டமும் பெயரும் பெற்று இந்தியாவிலே மிகவும் மெத்த படித்த மாநிலம் என்பது கேரளா மாநிலம். அங்கே அரசியலை அரசியலாகவும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட கலாச்சாரத்தை அரசியலுக்கு அப்பாற்பட்டதாகவும் கருதுகின்ற மக்கள் ஒரு நடிகரை ஒரு தலைவராகவோ ஆடம்பரமாகவோ ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் கேரளா மாநிலத்திலே மிகப்பெரிய நடிகர்கள் இருக்கின்றார்கள். மோகன்லால், மம்முட்டி எல்லாம் பெரிய ஆக்டர்ஸ். பட் இவங்களை எல்லாம் மிஞ்சக்கூடிய வகையில இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபேன்ஸ் யாருக்குன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு. இன்னைக்கு கூட ஃபார் எக்ஸாம்பிள் பக்கத்துல நம்மளுடைய ஒரு தங்கச்சிக்கு கல்யாணம், பேர் என்கிட்ட இங்கே வந்தாங்க. இந்த ஃப்ளக்ஸை எல்லாம் பார்த்துட்டு விஜயை பார்க்க வரணும், விஜய் வாரார் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், விஜய் வாரதா இருந்தால் இதுக்கு முன்னே ஆயிரம் போலீஸ் இங்கே இருந்திருக்கும், இந்த இடம் இப்படி அவங்களுக்கு அங்கிருந்து இங்கே வரக்கூட முடியாது. அல்ல அல்ல அவ்வளோ தூரம் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் நம்மளெல்லாம் விஜயோட ஆட்காரானோம், நம்முடைய நமக்கு விஜயானோம்.
ஒரு எலெக்ஷன்ல நின்னா கூட கேரளாவில் கூட விஜய் ஜெயிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுங்கிற சந்தேகம் இல்லை. ஏற்கனவே நான் தலைவர்கிட்ட சொன்னேன், ட்ரிவாண்ட்ரத்திலிருந்து இந்த மலையாள சங்கத்தை சேர்ந்தவங்க நிறைய மலையாளிகள் இந்த கட்சியில சேரணும், இந்த கட்சியினுடைய ஒரு அமைப்பை அங்கே உருவாக்க வேண்டும். அவங்க என்கிட்ட ஓப்பனாட்டே சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் ஏற்கனவே நான் அவங்களெல்லாம் பதினாலு மாவட்டத்திலையும் திமுகவில் போய் பார்த்து அதில் சேர்த்த ஆளு நான், நல்லா தெரியும். நான் அங்கிருந்து மலையாளம் கொஞ்சம் பேசுறதுனால பதினாலு மாவட்டத்திலையும் போய் திமுக கேரளா மாநிலத்தில் சேர்த்துட்டு இருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜயோட பார்ட்டிக்காத்த நம்மோட சேர்ந்தா பஞ்சாயத்து எலெக்ஷன் எல்லாம் தூத்து வரான். எந்தன்னு പറഞ്ഞാൽ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் അതിനകത്താണ്. അവിടെ விஜய்க்கு ஓட்டுண்டோம் உண்டு. அப்புறம் ஏன் சொல்ற வரேன்னா, பன்முகத்தன்மை கொண்ட ஒரு பயங்கர நடிகர், அவருடைய நடிப்பு திறன் அப்படி, அதில் அவர் பெறாத கலைகள் ஒன்றும் இல்லை. பல கோடிகளை சம்பாதித்தவர். ஒரு படம் இப்ப நடிப்பதற்கு சராசரியாக இருநூற்றி ஐம்பது முந்நூறு கோடி ரூபாய். ஒரு வருஷத்துல மூணு படம் நடிச்சாங்கன்னா எல்லாம் காசு ஷீட்டு பார்த்தா நீங்க நினைச்சு பாருங்க, ஆயிரம் கோடி. பல கோடிகளுக்கு அதிபதியான விஜய், அவருடைய வார்த்தை என்னை ஈர்த்தது. என்னை வாழ வைத்த தமிழ் மக்களுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும். அதுதான் பேசிக் அரசியல் பார்வை. எல்லா அரசியல் தலைவர்களும் வாராங்க, பண்றாங்க. எந்த பேக்ரவுண்ட்ல அவங்க வாராங்க, அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கெப்பாசிட்டி என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏதோ ஒரு எண்ணத்துல வாராங்க. ஆனா ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும், மெத்த படித்த மக்களுக்கும் தெரியும், படிக்காத மக்களுக்கும் தெரியும், என்னை வாழ வைத்த தமிழ் மக்களுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அரசியல் நோக்கோடு அரசியலுக்கு வந்தவர் தான் தளபதி விஜய் அவர்கள். இன்றைக்கு கட்சி தொடங்கி ஒரு வருஷம்தான் ஆக போகுது. ஒரு வருஷம் கூட இன்னும் முழுமையாகவில்லை. பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி வரும்போது தான் ஒரு வருஷம் ஆகுது. ஆனா இன்னைக்கு ஏற்கனவே பேசியது வந்து பயப்படுகிறார்களா என்றால் பயப்படுகிறார்கள். இங்க ஆளுகின்ற திமுக அவங்களுடைய எல்லாம் உள்ள போய் சொன்னா நிறைய பர்சன்டேஜ் காரியங்கள் நிறைய பேசணும். கூட்டணியுடைய ஐக்கியம் என்ன, அதனுடைய பலம் என்னங்கிறதெல்லாம் தெரியும். விக்கிரவாண்டி அந்த மாநாடும் சரி, இன்னைக்கு கட்சிக்குள்ள இருக்கின்ற வியூகம், எனக்கு ஓரளவு அரசியல் சிந்தனையும் நுணுக்கமும் டெக்னிக்கல் எல்லாம் ஓரளவு நல்லா தெரிஞ்ச ஆளு. பல வருடங்களாக முக்கியமான அரசியல் கட்சியில் பயணித்தவன். அந்த அரசியல் கட்சி இங்கு ஒன்றும் இல்லாத இருந்த கட்சியை மிகப்பெரிய கட்சியாக பலப்படுத்தியதில் ஒரு பங்கு எனக்கும் உண்டு. அந்த வகையில சொல்றேன், உண்மையிலேயே நான் அந்த கட்சியில சேரும்போ மனசுக்குள்ள ஒரு சின்ன தததப்பு தான். ஏன்னா எலெக்ஷன் வந்தால் எப்படி கண்டஸ்ட் பண்ண முடியும், பூத்து கமிட்டிக்கு ஆள் இருக்குமா, எப்படி இதை நம்ம கேம்பெயின் பண்ண முடியும், அப்படியெல்லாம் ஒரு சந்தேகம் இருந்த காலம் இருந்தது. ஆனா உண்மையை சொன்னா இங்க இருக்கக்கூடிய ஆகப்பெரிய கட்சிகளுக்கு கூட தமிழகத்தில் உள்ள முக்கு மூலையில் இருக்கக்கூடிய எல்லா பூத்திலையும் ஆள் இருக்கான்னு கேட்டா பூத்துறதுக்கு ஆள் இல்லை. ஆனா தளபதி விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தில் அதனுடைய ரசிகர்கள் என்ற வகையில் எல்லா முக்கிலும் மூலையிலும் தமிழகத்தில் இருக்கின்றார்கள் என்றால் இருக்கின்றார்கள்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தேர்தலை சந்திக்க தயாராகின்றவர்கள். மற்ற கட்சிகளுக்கு அப்படி இல்லை. நமக்கு இருந்து பயணிச்சதுனால தெரியும், செலவுக்கு காசு கொடுக்கணும், கோட்ரு கொடுக்கணும், மாநாட்டுக்கு போனா இங்கே இருந்தே வாக்கி ஸ்டார்ட் பண்ணி தான் அங்கே வரை கொண்டு போய் திருப்பி கூட்டிட்டு வரணும், அதுக்கு காசும் கொடுக்கணும். தளபதி விஜயனுடைய மாநாடுல எதிர்பார்த்ததை விட எண்ணற்ற பல லட்சம் மக்களுடைய கூட்டம். உண்மையிலே உணவுக்கு கூட தர்றதுக்கு இருக்கிறாங்க, ஆனால் அது கிடைக்கிறதுக்கு கஷ்டம். அந்த இடத்துல கூட கண்ணியமாட்டு நடந்து அங்க போய் சேர்ந்தா நாங்க எப்பவுமோ போன ஆட்கள், அங்க உள்ள போறதுக்கு ஒரு ஆசை. இந்த கட்சியினுடைய கட்டுப்பாடை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய சகோதர தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களோட பயணித்த பெண்கள், என்னுடைய அலுவலகத்திலே வேலை பார்க்கின்ற இளம் வழக்கறிஞர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு ஆவேசம். அங்க போய் பார்த்தா அலை கடல் மாதிரி கூட்டம். அங்க மண்ணை இப்படி தூவி போட்டு அது கீழே விழுமான்னு கேட்டா விழாது. எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க இந்த கேட்டினுடைய என்ட்ரன்ஸை தாண்டி போகண்டா, இது சரிப்பட்டு வராது, இந்த கூட்டத்தில் எப்படி பொம்பளைகள் போயிட்டுங்க நசுங்காம எடுக்காம வர முடியும் அப்படின்னு நான் ப்ரிவென்ட் பண்ணேன், வேண்டான்னு சொன்னேன். இருந்தாலும் அவர்கள் இருக்கக்கூடிய கட்சி தவெக, இல்லை சார் கண்டிப்பா நாங்கள் ஸ்டேஜுக்கு போயிட்டு தான் வருவோம். போனாங்க. நான் திரும்பி வர்றதுக்கு half an hour, one hour, ஒன்றரை மணி நேரம் அந்த மெயின் என்ட்ரன்ஸில் அவங்கள போலீஸ்காரங்களோட பேசி பேசி நிற்கிறேன், வரட்டு பார்ப்போம். லாஸ்ட்ல ஒரு ஒன்றரை மணி நேரம் தாண்டி ரெண்டு மணி நேரம் தாண்டி வர்றாங்க. உண்மையிலே சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் அவங்கள அப்படியே கையில பாதுகாப்பு மாதிரி கரெக்ட் பிடிச்சு கைக்குள்ள வச்சு பெண்களை எல்லாம் கொண்டு வெளியே விடுறாங்க. என்னுடைய மெய் சிலிர்த்தது. அதுதான் கட்சியினுடைய கொள்கை. இங்கே இருந்து அவரவர் சொந்த பணத்தில் பயணிச்சு விக்கிரவாண்டிக்கு போய் அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் போய் எவ்வளவு ஆவேசமாட்டு அந்த மாநில மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள். அந்த மாநாடும் சிறப்பு மிக்க மாநாடு. எல்லா அரசியல் கட்சியினரும் விதி பிழுங்கி இருந்தார்கள். ஏனென்றால் கொள்கை கொள்கை தலைவர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஏதோ நம்ம எல்லாம் நினைச்சோம் சில வேளை இது மத சார்புல சில இதெல்லாம் இருக்குமோ எப்படிங்கிறது, தலைவர் என்ன கொள்கையை வெளியிடுறாரு, எப்படி அந்த புரோட்டோகால் சிஸ்டம் இருக்குது, ஒண்ணுமே தெரியல. ஒரு சின்ன சந்தேகம்தான். பேசுறவங்க எல்லாம் பேசுவாங்க, அது விஜய் வந்துட்டு அது வந்தா இந்த கட்சியோட சேர்ந்துரும் அப்படி இப்படி எல்லாம். ஆனால் அந்த கொள்கை தலைவர்களுடைய அந்த ஆர்ட்டை படத்தை பார்த்த உடனே அதுவும் மெய்ர் சிலிர்க்க ஆரம்பித்தது. தந்தை பெரியார் எந்த மதவாத கட்சிக்கும் பிடிக்காத ஒரு தலைவர், அந்த தலைவர் ஒரு கொள்கை தலைவர்.
பெருந்தலைவர் காமராஜர். காமராஜர் யார் என்றால் உண்மையிலேயே இந்த தமிழக மக்களுக்கு தெரியும். அவரை எப்படியெல்லாம் இயற்பெயர் கொண்டு பெருமையா கூப்பிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு இப்படிப்பட்ட ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கெப்பாசிட்டியில் இருக்குன்னு சொன்னா உண்மையிலேயே அது பெருந்தலைவர் காமராஜருடைய அந்த திட்ட மதிப்பீடுகள். என்ன தேவை? அணை கட்ட வேண்டும், அணைகள் தேவை, படிக்கின்ற பாமர மக்களுக்கு உணவு வேண்டும், மதிய உணவு திட்டம். அவர் படிக்கல, ஆனா படிப்பதற்காக அவர் பட்ட பாடு மிகப்பெரிய பாடு. அவருடைய பேசிக்கல் படிப்பு தான் இன்னைக்கு வரை இருக்குது. இதுதான் அடிப்படை பிரைமரி ஸ்டேஜ், ஆரம்ப கல்வி அவர் தான் கொடுத்தாரு. உண்மையிலே நம்மளுடைய தலைவருடைய ஒரே எண்ணம், கல்வி அறிவு இருந்தாலே மக்கள் வாழ்ந்து விடுவார்கள் எந்த வகையிலும். இதுதான் உண்மை. அவருடைய சிஸ்டம் ஒரு தூய்மையான ஆளு. காமராஜர் எப்படி வந்தார், எப்படி போனாருங்கிறது எல்லாமே தெரியும். அந்த கொள்கை தலைவருடைய எண்ணம் என்னன்னா, எல்லாருமே தளபதி விஜயே ஒரு காமராசராக பார்க்கறாங்க. இதுதான் உண்மை.
ഈ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാൻ റെഡ് ബട്ടൺ ക്ലിക്ക് ചെയ്യുക.